அனைவருக்கும் வணக்கம். தமிழ் ஆசிரியை தன் வகுப்பு மாணவர்களிடம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கடவுள் வந்து உங்கள் முன்னாடி தோன்றாரு, உங்களுக்கு என்ன விருப்பமோ கட்டுரையாக எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ஒயிட் ஷீட் கொடுக்குறாங்க. அப்புறம் அந்த பீரியடு முடிஞ்ச பிறகு எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்த பிறகு ஒவ்வொரு கட்டுரையாக எடுத்து படித்து பார்க்குறாங்க. ஒரு கட்டுரை படிக்கும்போது அவங்க கண்ணில் கண்ணீர்னா கண்ணீர், துக்க தொண்டை அடைக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அளவுக்கு அந்த கட்டுரை அவங்க மனசை வந்து பாதிச்சிருச்சு. அப்படி என்னடா அந்த கட்டுரையில் எழுதிருந்துச்சு அப்படின்னா, கடவுள் நேரடியாக வந்து அவங்க விருப்பத்தை எழுதுன்னு சொல்லியிருந்தாங்கல்ல, ஒரு பையன் என்ன எழுதியிருக்குது அப்படின்னா, நான் கடவுளே, நான் மொபைல் ஃபோனாக பிறக்க வேண்டும். அப்படி மொபைலாக பிறந்துட்டேன் அப்படின்னா எங்கள் அப்பா ஆஃபீஸ்லேருந்து களைப்பாக வந்தோடனே என்னத்தை எடுத்து பார்ப்பாங்க. எங்கள் அம்மா சோகமாக இருந்தாலும் சரி சந்தோஷமாக இருந்தாலும் சரி எங்கூட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. என் கூட பிறந்தவங்க எனக்காக அடிச்சுக்குவாங்க. குடும்பமே தவமாக கிடக்கும் எனக்காக அப்படின்னு எழுதிருந்துச்சு. அப்புறம் இதை படித்து பார்த்துட்டு அவங்களால தாங்கவே முடியல. அவங்க வீட்டுக்காரர் வந்து வேலைக்கு போயிட்டு வராரு. வந்துட்டு ஏம்மா ஏன் சோகமாக இருக்கிற அப்படின்னு சொன்ன பிறகு இந்த கட்டுரை படித்து பாருங்கன்னு சொன்ன பிறகு அவர் வாங்கி அந்த கட்டுரை படித்து பார்க்குறாரு. இந்த பையன் பாவம் அன்புக்காக எப்படி ஏங்கியிருக்குது, அவங்க அம்மா அப்பா கொஞ்சம் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணல, அந்த பையன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருந்தால் அந்த பையன் இப்படி எழுதியிருக்குமா, மொபைலாக பிறக்கும்னு சொல்லி எழுதியிருக்குமா, அந்த பையன் மனசில் எவ்வளோ ஆதங்கம் இருந்திருக்கும், இப்படிப்பட்ட அம்மா அப்பாவா அந்த பையனுக்கு போய் அப்படின்னு சொன்ன பிறகு அந்த தமிழ் ஆசிரியை சொல்கிறாங்க, அது எழுதியது வேற யாரும் கிடையாது, நம்ம மகன்தான். அவங்க அப்பாவால் பேசவே முடியல. ஸோ யாருக்குமே தன்னுடைய தவறே தெரியாது, மற்றவங்கள குறை சொல்கிறதுக்கு தான் முந்திக்கிட்டு வருவாங்க. ஸோ அந்த பையன் அன்புக்காக ஏங்கிறது அதுக்கப்புறம் தான் தமிழ் ஆசிரியருக்கு தெரிஞ்சிருக்குது. வீட்டுக்கு வந்த பிறகு பையனோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா அப்போ தான் புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ இது வந்து நிறையா பேர் வீட்டில் இதாங்க, நம்ம மொபைல் ஃபோனோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுற அளவு கூட நம்ம குழந்தைங்களோட நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதே கிடையாது. யோசிச்சு பார்த்தா புரியும்னு நினைக்கிறேன். எதை கொண்டு வந்தோம் கொண்டு செல்ல, வாழ போகிறது கொஞ்ச நாள், நம்ம குழந்தைங்களோட அன்பாக பண்பாக பாசமாக இருந்துட்டு போயிடலாமே. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் கருத்து கூட நீங்கள் கமெண்ட் பண்ணலாம்.